கீழே ஒரு வீடியோ ஓடும். அந்த வீடியோ வந்து சர்வதேச இஸ்லாமிய சேனல் வெளியிட்டது. அந்த சேனல்காரன் என்ன சொல்றா அப்படின்னா, மோடி வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இந்தியாவில் இருக்க இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பே இல்லை, அவங்களோட உரிமையெல்லாம் பறிக்கப்படும் அப்படின்னு சொல்றேன். இது அப்பட்டமான பொய். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இப்படி இஸ்லாமிய நாடுகளில் இல்லாத பாதுகாப்பு இந்தியாவில் வாழ்கிற இஸ்லாமியர்களுக்கு இருக்கு அப்படின்றத மறுக்கவே முடியாது. அப்புறம் மோடி உரிமையை பறிச்சிருவாரு அப்படின்றாங்க. எந்த உரிமையை பறிச்சாருன்னு எனக்கும் தெரியல, நானும் தேடி பார்த்துட்டேன். ஒருவேளை முத்தலாக் தடை சட்டத்தை சொல்றாங்களோ என்னமோ, அது உரிமையை பறிக்கலை. தொப்புள் கொடி உறவுகளே, இஸ்லாமிய பெண்களுக்கு மோடி உரிமையை கொடுத்துருக்காரு. அடுத்து யோகி வந்து புல்டோசரை வச்சு இஸ்லாமியர்களோட வீடுகள் அதெல்லாம் இடிக்கிறாரு, அதனால பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எந்த இஸ்லாமியர்களோட வீடையுமே யோகி இடிக்கல, இஸ்லாமிய பயங்கரவாதிகளோட வீடை இடிச்சிருக்காரு, அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அப்புறம் இவங்க உரிமைன்னு எதை நினைக்கிறாங்கன்னு தெரியல. நாட்டுக்கு எதிராக பேசுறது, அங்கங்க குண்டு போடுறது, எல்லா இடத்துலையும் கஞ்சா விற்கிறது, போதைப் பொருள் சப்ளை பண்றது, இதுதான் இவங்க உரிமைன்னு நினைச்சிட்டு திரிறாங்க போல. அப்படி இருந்துச்சுன்னா அந்த உரிமை இந்தியாவில் மறுக்கப்படும்.